ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டாப் குக்கு டூப் குக்கு ஷோவோடைய கிராண்ட் ஃபினாலே செம்மையாக போச்சு. 2.5 ஹவர்ஸ் போனதே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஷோவோடைய டைட்டில் வின்னர்ஸ் யாராக இருப்பாங்க, because கொஞ்சம் கூட லீக்கே ஆகல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஷோ வந்து ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபுல் எபிசோட் வந்துட்டு பார்த்தேன். அதுவுமே நரேந்திர பிரசாத் அவர்கள் ஒரு பாப்புலர் யூடியூபர்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து வேற லெவலில் குக் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அவர் குக் பண்ண அந்த டேஸ்ட், அவர் சொன்ன அந்த விதம், அவர் எக்ஸ்பிளைன் கொடுத்தார் இல்லையா, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார் இல்லையா, அவரோட குக்கிங் அந்த ஃபுட் எல்லாம் வச்சுட்டு. ஸோ அதுக்கு பார்த்துட்டு எல்லாருமே வந்து எந்திரிச்சு நின்றுட்டாங்க. எந்திரிச்சு நின்று அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்துருந்தாங்க ஹோல் செஃப் எல்லாருமே சேர்ந்து. ஸோ நிஜமாவே அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெசிவாக ஈவன் கண் கலங்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மர். நான் வந்து அவரோட அந்த குக்கிங் ஸ்டைல், அவரோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பாக அவர் தான் வின் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் யாரெல்லாம் வின்னர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைத்ரா ரெட்டி தேர்ட் பிளேஸ்லையும், செகண்ட் பிளேஸ்ல வந்து விஜயன் சார் இருக்காங்க இல்லையா, விஜயன் மாஸ்டர், அவங்க செகண்ட் பிளேஸ். அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நான் வந்து என்பி சுஜாதா மேம் ரெண்டு பேருமே வந்தால் கூட நல்லா இருக்குமே அப்படின்னு தான் வேண்டிகிட்டே இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து ரெண்டு பேருமே தான் டைட்டிலை வின் பண்ணியிருக்காங்க. டைட்டில் வின்னர்ஸ் வந்து நரேந்திர பிரசாத் அண்ட் சுஜாதா மேம் ரெண்டு பேருமே டைட்டிலை வின் பண்ணாங்க. ஸோ வின்னர்ஸ் எல்லாருக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நிறைய சுஜாதா மேம் வந்து ரொம்பவே எமோஷனல் ஆகுறாங்க, அழுதுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து செஃப்ஸோட ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டு ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாங்க. ஸோ ரொம்பவே டிசர்விங்கான பர்சன்ஸ் எல்லாருமே வந்து வின் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ்ல. எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் கன்ஃபார்மாக TCDC 2 வரப்போகுது. அண்ட் அதை தொடர்ந்து இந்த ஷோவை ரீப்ளேஸ் பண்ணி அடுத்த வாரத்துலேருந்து நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாக ஷோ வந்துட்டு வர இருக்கு. அதுக்கான ப்ரோமோமே வந்து ஆட் பிரேக்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அடுத்த வாரம் பேட்டியன் மூவியோடைய கிராண்ட் ஆடியோ லான்ச்சுமே இருக்குது 3 மணிக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.